மாநில செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது இதில் பல முக்கியமான தீர்மானங்களை சங்கத்தின் சார்பாக நிறைவேற்றி இருக்கிறார்கள் குறிப்பாக உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றத்தில் சமூக நீதியின் அடிப்படையில் நீதியரசர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இன்றைய கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது கடந்த பத்தாண்டுகளாக மோடி ஆட்சியின் போது நீதியரசர்கள் நியமனத்தில் சமூக நீதி பின்பற்றப்படவில்லை அதோடு மட்டுமில்லாமல் பாஜகவுக்கு எதிராக தீர்ப்பளித்தவர்கள் அவர்கள் நியாயப்படி உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக வரக்கூடிய தகுதி பெற்றிருந்தாலும் கூட உதாரணமாக குஜராத் நீதியரசராக இருந்த குரேஷி உள்ளிட்டோர்கள் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலை பார்க்கின்றனர் எனவே நீதிபதிகள் நியமனத்துல சமூக நீதி பின்பற்றப்பட வேண்டும் என்பது இன்றைய கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கின்ற முக்கியமான ஒரு தீர்மானமாக இருக்கின்றது ஒரு சுதந்திர நாட்டிலே விடுதலை பெற்ற நாட்டிலே யுஏபிஏ போன்ற சட்டங்களுக்கு சட்ட புத்தகத்தில் நிச்சயமாக இடம் இருக்க கூடாது ஏனென்றால் மனிதர்களுடைய ஒரு சுதந்திர நாட்டு குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒன்றாக யுஏபிஏ சட்டம் இருக்கின்றது அந்த சட்டம் நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதும் இன்றைய கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற முக்கியமான தீர்மானமாக இருக்கிறது இது மட்டுமல்லாமல் தேசிய புலனாய்வு நிறுவனம் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்ஐஏ மிக மோசமான ஒரு அக்குமீறல்ல தமிழ்நாட்டில் ஈடுபட்டு வருகிறது கற்பனையின் அடிப்படையில் இவர்கள் தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவார்கள் என்ற ஒரு அனுமானத்தின் அடிப்படையில பல முஸ்லிம் அறிஞர்களை எல்லாம் என்ஐஏ கைது செய்திருக்கிறது இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் கற்பனை யூகங்களின் அடிப்படையில என்ஐஏ தமிழ்நாட்டில் கைது நடவடிக்கையை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் பிரதமர் திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய ஒரு சூழல்ல தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம் வருகின்ற மார்ச் நாலாம் தேதி அவர் கல்பாக்கத்துக்கு வருகிறார் இந்த கல்பாக்கத்திற்கு எதற்காக வருகிறார் கல்பாக்கத்தில் எத்தகைய ஒரு நிகழ்வில் அவர் பங்கு கொள்ளப் போகிறார் என்பது மிகவும் கமுக்கமாக ரகசியமாக இருக்கின்றது கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அணு உலை மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சுற்றுச்சூழல் கேட்டை விளைவித்திருக்கிறது அணு உலைகள் உலகளாவிய அளவில் இன்றைக்கு ஜப்பான் உள்ளிட்ட அதேபோல ஐரோப்பாவின் பல்வேறு நாடுகளில் அணு உலை மூலமாக மின்சார உற்பத்தி நிறுத்தப்பட்டிருக்கின்றது ஆனால் தமிழ்நாட்டில் கூடங்குளத்திலும் அதே அதற்கு முன்பாக கல்பாக்கத்திலும் அணு உலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன இந்த கல்பாக்கம் அணு உலை தன்னுடைய ஆயுள் காலத்தை தாண்டி செயல்பட்டு இருக்கிறது இது மிகவும் ஆபத்தானது இந்த சூழல்ல கல்பாக்கத்துல ஒரு நிகழ்ச்சியில திரு மோடி அவர்கள் பங்கு கொள்கிறார்கள் எதற்காக வருகிறார்கள் என்று அந்த கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அணு உலை நிர்வாகிகளிடம் அந்த நிறுவனத்தினுடைய அதிகாரிகளிடம் கேட்டால் கமுக்கமாக எங்களுக்கு சொல்ல முடியாது என்று சொல்கிறார்கள் நம்முடைய இந்தியாவில மோடி ஆட்சியில எப்படி அரசு நிர்வாகம் எல்லாம் மிகவும் திரைமறைவில நடக்கின்றது என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கின்றது கல்பாக்கத்துல என்ன நடக்கப் போகிறது என்று வெளிப்படையாக தெரிய வேண்டும் தமிழ்நாடு அரசு கூட இது என்ன ஏனென்றால் தமிழக மக்களுடைய பாதுகாப்பு தொடர்பான விஷயம் எனவே கல்பாக்கத்துல பிரதமர் எதற்காக வருகிறார் அங்கு என்ன தொடங்க வைக்கப்பட போகிறது அதனால் ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் பாஸ் என்ன என்பதை மக்களுக்கு வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் உச்ச நீதிமன்றம் இப்போது ஒரு சிறப்பான தீர்ப்பை தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை விவகாரத்துல அளித்திருக்கிறது ஒரு தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பாதுகாப்புக்கு முன்னிலை வைக்க வேண்டும் என்பதுதான் உச்ச நீதிமன்றம் அளித்திருக்கின்ற ஒரு தீர்ப்பாக இருக்கின்றது அப்படிப்பட்ட ஒரு நிலையில கல்பாக்கத்துல உலை அமைந்திருக்கக்கூடிய இடத்துல எதை திறப்பதற்கு முதலமைச்சர் எதை திறப்பதற்கு இந்தியாவினுடைய பிரதமர் வருகிறார் என்பது வெளிப்படையாக தெரிய வேண்டும் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருவது பாஜகவினுடைய பதத்தத்தை காட்டுகிறது அந்த பதத்தத்தின் வெளிப்பாடாக தான் அவருடைய பேச்சு திமுக இல்லாமல் நாங்கள் உருவாக்குவோம் என்று சொல்லி சொல்கிறார் இது எப்படி முடிய போகிறது என்றால் காங்கிரஸ் முக்து பாஜக காங்கிரஸ் முக்து இந்தியா இந்தியா இல்லா காங்கிரஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என்று சொன்னார் அவர் பேசிய பிறகுதான் காங்கிரஸ் கட்சி கர்நாடகத்தில் ஆட்சிக்கு வந்திருக்கிறது தெலுங்கானால ஆட்சிக்கு வந்திருக்கிறது இமாச்சல் பிரதேசத்துல ஆட்சிக்கு வந்திருக்கிறது மகாராஷ்டிராவிலும் ஆட்சிக்கு வந்து அந்த ஆட்சி கள்ளத்தனமாக பிடுங்கப்பட்டு இருக்கிறது இன்றைக்கு நாள் வலு பெற்றுக்கொண்டே கொண்டே இருக்கின்றது உத்தரப்பிரதேசத்துல அதே போல மகாராஷ்டிரியத்துல அதே போல மத்திய பிரதேசத்துல பஞ்சாப்ல அதே போல தலைநகர் டெல்லியில இப்படி பல்வேறு மாநிலங்களில இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கின்றது ஏற்கனவே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில இங்கும் வலுவாக இருக்கின்றது எனவே வெகு விரைவில் பாஜகவினுடைய கொள்கைகள் நடைபெறாத பாஜகவினுடைய கொள்கைகள் அரசு கொள்கைகளாக ஆகாத இந்தியா உருவாகும் அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வழிவகுக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மூன்று அணிகள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி நாற்பது இடங்களிலும் அமோகமாக வெற்றி பெறும் நிச்சயமாக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள் பத்து ஆண்டுகள் நடைபெற்றிருக்கின்ற பாஜக ஆட்சியில அவர்கள் வாக்குறுதி அளித்தது போல வேலை வாய்ப்புகளை உருவாக்கவில்லை அதற்கு முன்பு இருந்த பத்தாண்டுகள் இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில வேலையின்மை எந்த அளவுக்கு இருந்ததோ அதை விட பன்மடங்கு அதிகமாக மோடி ஆட்சியில வேலையின்மை அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கின்றது ஆட்சியில ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில ஏறத்தாழ எட்டு கோடி மக்களை வறுமை கோட்டில் இருந்து வெளியே கொண்டு வந்தார்கள் என்பதற்கு தெளிவான சான்றுகளை கொடுக்கிறார்கள் ஆனால் மோடி ஆட்சியில வறுமை கோட்டின் கீழே எத்தனை பேரை கொண்டு வந்தார்கள் என்றால் விஏபி ஆட்சியில கொண்டு வந்தவர்கள் இருபது பர்சென்ட கூட மோடி ஆட்சியில கொண்டு வர முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமான ஒரு சூழலாக இருக்கின்றது விடுதலை பெற்ற காலத்திலிருந்து மிகவும் பாடுபட்டு நம்முடைய வரிபடத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட நூத்தி நாற்பத்தி ஏழு பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்ததுதான் மோடி ஆட்சியினுடைய சாதனை எனவே இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு இந்தியா மக்கள் தயாராக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலும் மட்டுமல்ல இந்தியா முழுவதிலும் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றார் கடந்த தேர்தலில் முப்பத்தொன்பது புதிய இந்த கூட்டுணி ஜெய்ச்சா சொல்லும் எதிரான ஆட்சியை வைத்ததனால் பெரும்பாலான திட்டங்களும் ஒவ்வொரு தொகுதியும் கொண்டு வரப்பட்ட அப்படின்றது ஒரு பரவலான கூட்டணி சற்று தமிழக முழுவதும் இருக்க நாலாமல் தொகுப்பு அந்த அது வந்து இந்த தேர்தலை பாலிகாரம் இந்த தேர்தலில் நிச்சயமாக இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற போகிறது தமிழ்நாட்டுக்கு இன்னும் அதிகமான என்ன திட்டத்தை அறிவிக்கப்பட்ட திட்டங்களை மோடி ஆட்சி அறிவித்த பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பேசுறாங்க ஆனால் வந்து பல்வேறு திட்டங்களை அவர்கள் வெறும் அறிவிப்போட போயிட்டாங்க இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் புதிய திட்டங்களும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களும் நிச்சயமாக தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டது அலுவலர்கள் வேலை நிறுத்தத்தை அறிவித்தார்கள் அவர்களுடைய கோரிக்கைகளை இந்த அரசு செவிமடுத்திருக்கிறது நாடாளுமன்ற உறுப்பினர்களை காணவில்லை என்று சுவரொட்டி ஒட்டி இருக்கிறார்கள் பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த சுவரொட்டிக்கு முன்னாடியே நின்று படத்தை எடுத்து நான் இங்கே இருக்கிறேன் சுவரொட்டி ஒட்டிய நீ எங்கே என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அந்த சுவரொட்டி ஒட்டியவர்கள் சந்திச்சிருக்கிறார்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்கிறது அது குறித்து சட்டமன்றத்துல மிக விரிவாகவே சமூக நலத்துறை அமைச்சர் பதில் சொல்லி இருக்காங்க பல கோரிக்கைகளை நிறைவேற்றி இருக்கிறாங்க எஞ்சிய கோரிக்கைகளும் நிறைவேற்றுவதற்கு திமுக அரசு முன் வர வேண்டும்